தனத்திற்கு அதிபதியான மிதுன ராசி அவர்களே வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் வந்து இதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற காணொலி உங்களுக்கு எல்லாத்துக்கும் உடனுக்குடனே வரும். ஓகேங்க. மிதுன ராசிக்காரவங்க எப்படிப்பட்டவங்கன்னா புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரவங்க. யாருடைய உதவி எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் அவங்க மற்றவங்களுக்கு தாராளமாக உதவி செய்யக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவங்க. மிதுன ராசிக்காரவங்க வந்து தனக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ராமரோட ராசி வந்து மிதுனம் தான். நட்சத்திரம் புனர்பூசம், மற்றபடி நட்சத்திரம் மாறினாலும் மிதுன ராசி தாங்க. மிதுன ராசியில் இருக்கவங்க முக்கால்வாசி பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக. அதாங்க ராமர் என்ன பண்ணார், தன்னோட அரியணையவே தனது தம்பிக்காக விட்டு கொடுத்துட்டு போனவர். சரிங்களா? அந்த அளவுக்கு தன் குடும்பத்துக்காக, பெற்றோர்களுக்காக, அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா அவங்களுக்காக அனைத்தையும் செய்யக்கூடியவருங்க. த எல்லா பிரச்சனையும் தூக்கி தலையில் வச்சுட்டு நான் சமாளிச்சுக்கிறேன் குடும்ப பொறுப்பு. அது சின்ன வயசுலேருந்தே அந்தந்த வயசுக்கான பொறுப்பு அவங்க எடுத்துக்கிட்டு நல்லா செய்வாங்க. புத்திசாலித்தனமும் கூடவே சேர்ந்துருக்குதுங்க. சரிங்களா? அப்படியேப்பட்ட நற்குணம் கொண்டவங்க மிதுன ராசிக்காரவங்க. அவங்க வந்து என்றைக்கும் சுயநலமாகவே யோசிக்க மாட்டாங்கங்க. வந்து பொதுநலமாக, அதாவது நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி பெற்றோர்கள் மீது அதீத அன்பு கொண்டவங்க. அவங்க வந்து பெற்றவங்களுக்காக எது வேணாலும் செய்வாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து பெற்றவங்க எப்படி யோசிச்சு பாருங்கள். ராமர்லாம் வனவாசம் போகிறப்ப அவங்களோட அப்பாவோட அவர் கொடுத்த வாக்குக்காக தான் வனவாசமே போயிருப்பாங்க. ஆனால் அவர் மேலே அவ்வளோ மரியாதையாக தான் இருப்பார். அந்த அளவுக்கு அந்த மாதிரி பெற்றவங்க ஒரு வேளை இவங்களுக்கு செய்கிறாங்க செய்யலை அந்த மாதிரி இருந்தால் கூட பெற்றவங்களுக்கு இவங்க செய்யணுங்கிறதுல அதீத நாட்டம் கொண்டவங்க, அதீத எண்ணம் கொண்டவங்க. சுயநலம் இல்லாமல் பொதுவாக குடும்பம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்க. அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ ஒரு ஒரு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, கொஞ்சம் உடம்பு சரியில்லாமச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க குடும்பத்தில் ரொம்ப வருத்தப்படுறவங்க யாருன்னு கேட்டால் மிதுன ராசிக்காரவங்க தான். நம்ம பெற்றவங்க தான் நமக்கு முக்கியம், அக்கா தங்கச்சி தான் முக்கியம், அண்ணன் தம்பி தான் முக்கியம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. உங்களுக்கு உங்களுக்கு வந்து இப்படி நற்குணம் கொண்ட மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி நல்ல பலன்களை கொடுக்குது அப்படின்னு பார்ப்போம் வாங்க. புதன் பகவானோட அதிபதியாக கொண்டவங்க தான் மிதுன ராசிக்காரவங்க. அவங்க வந்து ரொம்ப வந்து புத்திசாலித்தனத்துக்கு ரொம்ப பேர் போனவங்க. இவங்க இவங்க இந்த ராசியில் இருக்கிற பிள்ளைங்க வந்து படி பார்த்தீங்கன்னா படிக்காத ஒரு சில நல்லா படிப்பாங்க. ஒரு சிலர் இல்லைங்க எங்கெங்க எங்கள் வீட்டில் பசங்க படிக்கலாம் புக்கை கூட எடுக்க மாட்டாங்கன்னா எடுக்காமல் அவங்க கவனிப்பிலே அவ்வளோ புத்திசாலித்தனமாக இருப்பாங்கங்க. அவங்க வந்து அதை செயல்படுத்தணும். மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா நான் இதை செய்யணும், ஐயோ நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன், இதை பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. இவங்க போய் செய்ய வேண்டிய இடத்துல எக்ஸாம் போய் என்னடா படிக்காத மார்க் மார்க் நல்லா எடுத்துருக்கிற அப்படிங்கிற அளவுக்கு நல்ல திறமை கொண்டவங்க. ஓகேங்களா? இவங்க வந்து உறவினர்கள் அன்புக்கு, நட்பு, நட்பு வட்டாரத்துக்கு செய்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சு தான் அது கடிமையாயிடுறாங்க. ஓகே, ஒருத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் அந்த பிரச்சனைகளை நம்ம நம்பி பேசி அவங்க வந்து அதில் ஏமாந்து இப்போ யோசிப்பாங்க, நமக்கு வச்சுக்கணும் நம்மளோடது அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி மற்றவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டவங்க தான் மிதுன ராசிக்காரவங்க. நல்ல மாற்றங்களை கொண்டு வந்துருவாருங்க. உங்களுக்கு வந்து புதன் வந்து நல்ல இடத்துல இருக்குங்காட்டி புத்திசாலித்தனத்தோடு சேர்ந்து பொருளாதார அமைப்பும் கொடுக்குறாருங்க. உங்களுக்கு நல்லா தான் நடக்கும். அடுத்தது மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து குரு வந்து என்ன செய்ய போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரும் நல்லா தான் இருக்கிறாருங்க. ரொம்பவே நல்லா இருக்கார். பொருளாதார இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இவனை சம்பாரிச்சோம் சம்பாரித்து நம்ம செலவு பண்ணால் கூட அதில் என்ன செஞ்சோம், மற்றவங்களுக்கு தான் செஞ்சுருப்போம், அதில் அவப்பேர் அவமானம் இதை தான் எடுத்துருக்கோம். ஆனால் இந்த தடவை வந்து பொருளாதார வருமானம் உங்களுக்கு நிறையா இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் இல்லாதப்பே பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுப்பீங்க மற்றவங்களுக்கு. இப்போயே நம்ம பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்காம கொஞ்சம் சூதானமாக அந்த உங்கள் சுச்சுவேஷனை மட்டும் அமைஞ்சு அதுக்கான தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டிங்கனாவே போதுங்க, கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். குரு பகவான் வியாபாரத்துலேயும் தொழில்லையும் எல்லாத்துலேயும் நல்லது தான் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து புது புது அதாவது ஒரு வேலையில் இருக்கீங்க, வேறு புது வேலையை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை வந்து நான் வந்து வேலையில் இருக்கேன், ஒரு தொழில் அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா அந்த தொழில் அமைப்பதற்கான அமைப்பு உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஒரு சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்க நான் வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு சம்பளம் கொடுக்கணும், அந்த அளவுக்கு உதயறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நாலு பேர்த்துக்கு என்ன நாற்பது பேர்த்துக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு நல்ல அமைப்பு உங்களுக்கு இருக்குதுங்க. நீங்கள் மற்றவங்களுக்காக யோசிக்காமல் உங்களுக்கோசம் யோசிச்சு யோசிச்சு படிங்க. திறமையானவங்க புதன் பகவானை வந்து இவங்க வந்து கொண் உங்களுக்கு ராசிநாதனாக கொண்டு கட்டி புத்திசாலித்தனத்துக்கு பேர் போனவங்க இவங்க வந்தார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள், அப்புறம் வந்து கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக இருப்பாங்க. இந்த பேங்க் வேலை, அக்கௌண்ட்ஸு, அப்புறம் வந்து ஆராய்ச்சியாளர்கள், ஆசிரியர்கள், இந்த மாதிரி பேராசிரியர்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு எல்லாத்தையும் ஒரு நல்ல பெரிய பொறுப்பில் இருப்பாங்க இல்லைங்க, தெளிவாக சிந்திக்கக்கூடியவங்க, வக்கீல், அப்புறம் வந்து ஜட்ஜையா, அப்புறம் வந்து அப்புறம் வந்து வக்கீல்லே வந்து உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, இந்த வாய் சம்மந்தமாக தீ தீர்ப்பு கொடுக்குறவங்களா, நாட்டாமல் தீர்ப்பு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு பொதுவாக இப்போ ஒருவேளை படிப்பு இல்லை, மிதுன ராசிக்காரவங்க அந்த படிக்காதவங்களா இருக்காங்கன்னா அந்த வீட்லேயே ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா நாட்டாம பண்ணுறது அவங்களா தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல திறமையானவங்க. உங்களுக்கு நல்லா தான் நடக்கும் போது பொருளாதார வளர்ச்சியில் நல்லா இருக்க போகிறீங்க. மிதுன ராசிக்காரவங்களுக்கு சூரிய பகவான் என்ன சொல்ல போகிறாருன்னா அவரும் நல்லா தான் இருக்கார். அவர் சூரிய பிரகா பகவான் நல்லா இருக்கிறப்போ உங்களுக்கு ஒரு பிரகாசமான வாழ்க்கை கிடைக்க போகுது. சரிங்களா? உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது. என்ன ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் கொண்டு எப்பயுமே உங்கள் குலதெய்வத்தை வேணும். யாராக இருந்தாலுங்க, எந்த ராசிக்காரங்களும் அவங்க உங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கிறப்ப அது பிரச்சனைகள் காணாமல் போகுங்க, நல்லதாக நடக்கும். ஓகேங்களா? நல்லதே நடக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து எப்பயுமே கடவுளை துணை கொண்டீங்கன்னா உங்களை சுற்றி எந்த பிரச்சனைகளும் வராமையும் மனக்குழப்பத்திலேருந்தும் எல்லாமே நல்லாயிருக்கும். முக்கால்வாசி நீங்கள் வந்து சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே நீங்கள் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிடுங்க. தயவு செய்து சூரிய பகவானை பார்த்து எல்லாம் நீ தான், உன்னை நம்பி தான் நான் இருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவர் வந்து கூடவே இருந்து உங்களுக்கு அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களையும் தருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. ஓகேங்களா? அந்த உங்களுக்கு வந்து எப்படி ஆகுதுன்னா சூரிய பகவான் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா பிரகாசமாக இருக்கிறாரு. பிரகாசமாக இருந்தாவே என்ன ஆகும்? பொருளாதாரம், தொழில், உங்களுக்கு வந்து ஃபேஸை பார்த்தா தேஜஸாக இருக்குது. இதனால் வரல ஏதோ நம்ம நோ நோ உடல்நிலை பாதிப்பு பாதிப்பு வராமையும் பார்த்துக்குவாரு. ஒரு வேளை ஏதாவது சின்ன சின்ன பாதிப்பு இல்லைன்னா கூட நம்மளே ஐயோ சோர்மையாக இருந்திருப்போம். இப்போலாம் பார்த்தா என்ன பளிச்சுன்னு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. களை வந்துருச்சு முகத்தில் அப்படிங்கிற அளவுக்கு நல்லா இருக்கிறாருங்க. ஓகேங்களா? சூப்பராக இருக்கார். இந்த காலகட்டத்தை நல்லா பயன்படுத்துக்குங்க. ஓகேங்களா? இப்போ வந்து மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அடுத்தது செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் வந்து நமக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கிறார். சுமாராக இருக்காருன்னா என்ன, எப்படி இருந்தாலும் தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையாக இருக்கும், ஒரு சின்ன உடல் உபாதைகள் ஏற்படும். இல்லாட்டி வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோட வேல்யூ வந்து கம்மியாக இருந்திருக்கலாம், நம்ம அதிகமாக அதிகமாக கொடுத்து வாங்கிக்கலாம். இல்லை வந்து நம்ம கம்முன்னு இருப்போம், பழசை யோசித்து இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படலாம். இல்லை ஒரு ஒரு விஷயம் பண்ணலாம், ஒரு திருமணம் பண்ணலாம், இல்லாட்டி ஒரு தொழில் வாங்கலாம், இல்லை தொழில் செய்யலாம். இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறப்ப வந்து அதில் காலதாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. ஓகேங்களா? எல்லாமே அதே மாதிரி நம்ம நம்ம வண்டி வாகனங்களில் போகிறப்பையும் சரி, உடல் நலத்துலையும் சரி நல்லதாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? உடல்நிலையை பார்த்துக்கணும், எல்லாமே பண்ணிக்கணும். அப்புறம் வந்து நம்ம வண்டி வாகனம் போகிறப்ப சுதாரணம் பண்ணுவோம். ஏங்க நான் எப்பயுமே சுமாராக தாங்க, அதாவது சும்மா கம்மியாக தாங்க வண்டி ஓட்டுவேன், ரொம்ப ஸ்பீடாலாம் ஓட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட நம்ம கரெக்டாக போவோங்க. எதிரில் வரவங்க கரெக்டாக வரணுமா இல்லையா? அந்த அளவுக்கு நம்ம நேரம் அப்படி இருக்குது கொஞ்சம். அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கிறது நல்லது. உடல் உழைப்பு, உடல் அதாவது நீங்கள் வந்து உணவு பழக்க வழக்கங்களில் மாற்றம், உடற்பயிற்சி, இந்த மாதிரி சில விஷயங்களில் வந்து கரெக்டாக இருந்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே சரியாயிரும். ஓகேங்களா? நீங்கள் வந்து எப்பயுமே இந்த விரய செலவுகள் அதிகமாக இருக்குது. நம்ம சும்மாவே விரயம் பண்ணுவோம், தேவையில்லாமல் மற்றவங்களுக்கு கொடுப்போம். தேவையில்லாமனா அவங்களோட தேவைக்கு நம்ம தேவையில்லாமல் கொடுப்போம். இப்போ இன்னும் கொஞ்சம் விரயம் அதிகமாக இருக்கிறது. ஓகேங்களா? அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்து கொஞ்சம் விரய செலவுகள் கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்ல செலவாக சுப செலவாக மாற்றி கன்வெர்ட் பண்ணி நம்ம பெசாட்டுக்கு இப்போ ஒரு இடத்த வாங்குறதுக்கு பொதுவாக ஒரு ஆடை ஆபரணம் வாங்குறது இந்த மாதிரி பண்ணி நம்ம நல்லதாக நம்ம தான் மாற்றிக்கணும். ஏன்னா அமைப்பு நல்லா இருக்குது. இப்போ வந்து சூரியனாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், சுக்கிரனாக இருக்கட்டும், நமக்கு நல்லது கொடுக்குறாருன்னா சில கிரகங்கள் சரியில்லைன்னா நம்ம தான் அதை கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோடு செஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் சூப்பராக இருக்காருங்க.
நல்லா செமையாக இருக்கிறார். பொருளாதாரமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நல்ல மாற்றத்தை உங்களுக்கு சுக்கிரன் வந்து சுபபோகமாக கொடுக்குறார். ஓகேங்களா? சுபபோக யோகத்தை வந்து சுக்கிரன் அள்ளி அள்ளி தரப்போகிறார். உங்களுக்கு திருமண பிரச்சனையாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், எல்லாமே சரியாக போகுதுங்க. திருமணம் நடக்க போகுது, குழந்தை பேறு கிடைக்க போகுது, வியாபாரம் நல்லா இருக்க போகுது, தொழில் நல்லா இருக்க போகுது. உங்கள் ஒருவேளை மிதுன ராசிக்காரவங்களோட பிள்ளைங்களுக்கு படிப்பு இருந்தால் வெளிநாடு, வெளியூர் எல்லா மாற்றத்தையும் உங்களுக்கு தரப்போகிறார். ஓகேங்களா? சுக்கிரன் சூப்பராக இருக்கார். சுக்கிரன் சுகபோகமாக வாழ வழிவகை செய்கிறார். அதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். ஓகேங்களா? சந்திரன் சந்திரன் நல்லா தாங்க இருக்காருங்க. சுமாராக இருக்காருன்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்காரு, ரொம்ப நல்லா இல்லைன்னு இல்லாமல் இவ்வளோ நாளாக சந்திரன் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா சங்கடங்களை தான் உருவாக்கியிருப்பார். ஓகேங்களா? சங்கடங்களை இப்போ வந்து சங்கடத்தை உருவாக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா சங்கடத்தை ஃபுல்லாக உருவாக்க மாட்டார். ஃபுல்லாக உருவாக்க மாட்டார் கேட்டுங்க. ஆனால் சின்ன சின்ன மனக்குழப்பத்தை உங்களை வந்து வச்சுக்குவார். இப்போ உங்களுக்கு மற்ற ராசியெலாம் வந்து மற்ற கிரகங்கள்லாம் வந்து நல்லது செஞ்சாலும் நீங்கள் சோகமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா நான் பழசை யோசித்து பார்த்துக்கிட்டு அதை இதையும் யோசித்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான். ஓகேங்களா? ம் சரிங்களா? அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தான் விடுபட்டுக்கணும். ஓகே, ஆமாம் ஆயிடுச்சு, நடந்து போச்சு, இப்போ என்ன பண்ணலாம், சரியாமல் செய்யாமல் இருந்துக்கலாம். ஓகேங்களா? ஏன் நம்ம அதை சரி பண்ணிக்கிட்டு கம்மி பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஓகேங்களா? கடன் வாங்கியிருக்கலாம். அந்த கடன் உங்களுக்கு வந்து கடன் வந்து உங்களால் ஏற்படாமல் மற்றவங்களுக்காக வாங்கி கொடுத்துருப்பீங்க. எப்படி இப்போ ஏமாந்துட்டோமே நினச்சி, ஆமாம் வாங்கிட்டோம் ஏமாந்துட்டோம், வாங்கி கொடுக்குறப்ப நம்ம யோசிக்காமல் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம அதை பற்றி யோசிச்சு என்ன பண்ணுறது? இப்போ நமக்கு வர்றது பொருளாதாரத்தை கரெக்டாக பயன்படுத்தி இன்னும் யாருக்கும் கொடுக்காம இருக்கிறத கடனை அடைக்கிறதுக்கு வழியை பார்க்கணும். அதை விட்டுட்டு நம்ம அவ்வளோ செஞ்சோமே, அன்றைக்கி யாருக்கும் வாங்கி கொடுத்ததுக்கு இப்போ நம்ம சம்பாதிக்கிறதெல்லாம் போயிட்டே இருக்குன்னா நம்ம அந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போயிட்டோம். அதனால் அதை கொஞ்சம் நம்ம பார்த்து பத்திரமா தான் இருக்கணும். ஓகேங்களா? கடன் அதே மாதிரி அன்னைக்கு வந்து நம்ம வந்து இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கங்க. இது நல்லது. ஓகே, இப்போ ஒரு சின்ன கடனோட இவங்களுக்கு ஏமாந்துட்டோம், இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பாடம் மாதிரிங்க. இது வந்து இந்த மாதிரி பாடங்கள் உங்களுக்கு வந்து வாழ்க்கைக்கு ஐயோ நம்ம இது ஒரு பாடங்களா, இதுக்கு நான் கட்டுறவங்க தான் தெரியும்னு நீங்கள் சொல்லுவீங்க. இல்லை புரியுது, பெரிய பிரச்சனை வராமல் நம்ம பார்த்துக்கலாம். இதுவே பெரிய பிரச்சனை தானே அப்படிங்கிறீங்களா? கண்டிப்பாக. ஏ ஆனால் இதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. இன்னும் வேறு எதுவும் நல்லா இது பண்ணாமல் பார்த்துக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இதில் புத்திசாலித்தனத்தை கொஞ்சம் யூஸ் பண்ணி இன்னுமேலாவது கொஞ்சம் யோசிச்சுட்டு மற்றவங்களுக்காக செய்கிறது, மற்றவங்களுக்கு இது பண்ணுறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கு என்ன செய்யணும், அதாவது எப்படி சொல்கிறதுனா தானமும் தர்மமும் கூட தமக்கு போக தான் அப்படின்னு இருங்க தயவு செய்து. ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் தான் ஒரு தானம் தர்மம் செய்ய முடியும். இருக்கிறத செஞ்சு போட்டு நம்மளே நொடிஞ்சு போயிட்டோம்னா நம்ம எப்படி மறுபடியும் தான தர்மங்கள் செய்ய முடியும் சொல்லுங்கள்? அதனால் ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி பல முயற்சிகளுக்கு பின்னாடி பல உதவிகளை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க.
ஓகேங்களா? அந்த மாதிரி நல்ல நிலைமையில் இருக்க போகிறீங்க. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. சந்திரன் அப்பப்போ சின்னதாக சின்னதாக வரத்தான் செய்யும். கடன் வாங்கினதா தப்பு தான், கடன் வாங்கி கொடுத்ததும் தப்பு தான். ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் அதை பற்றி பழசை யோசித்து ஒன்றும் பண்ண கிடையாது. தைரியமாக இருந்து நீங்கள் வந்து இதை எப்படி சரி பண்ணணும், அந்தளவுக்கு புத்திசாலித்தனமான ஆளுங்க தான் நீங்கள். அதை வர பண்ணி தான் ஆகணும். நீங்கள் அது அதுலேயும் நீங்கள் தெளிவாக தான் இருப்பீங்க பண்ணக்கூடிய ஆளுங்கன்ட்டு. அதனால் அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிங்க, எல்லாமே சரி பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? உங்கள் பிரச்சனைகள்லாம் தீரும். அதாவது வட்டியின் அளவு குறையுது அப்படின்னு என்ன அர்த்தம்? வட்டியோட அளவு குறையுது அப்படின்னாவே நம்மளோட கடனோட அளவு குறையுதுன்னு தானே அர்த்தம். அதனால் நீங்கள் சிந்திச்சு செயல்படுங்க, எல்லாமே நல்லாயிருக்கு. மனசை வந்து பல சு ப சந்திரன் வந்து அப்பப்போ அப்படியே நம்மளை வந்து குழப்புவார். அதுக்கான இட இடத்த கொடுக்காதீங்க. சந்திராஷ்டமம் அன்னைக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அந்த காலகட்டத்தில் பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் உங்களுக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. ஓகேங்களா? மிதுன ராசியை பொறுத்தவரை சனி பகவான் சனி பகவான் நீதி தேவனாகிய சனி பகவான் உங்களுக்கு தாறுமாறான பலனை கொடுக்க போகிறாருங்க. நல்லா இருக்க போகிறீங்க. நல்லா உங்களுக்கு நல்லதாக அள்ளி அள்ளி கொடுக்க தாங்க போகிறாரு சனி பகவான். மிதுன ராசியை உச்சத்தில் கொண்டு போய் வைக்க போகிறாருங்க. நல்ல யோகம் கொடுக்குறாருங்க. இவ்வளோ நாளாக பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இதெல்லாம் ஒரு சோதனை காலகட்டம் மாதிரி தாங்க. நல்லா உங்களுக்கு சோதனை வரும். அந்த சோதனையில தாண்டி நீங்கள் எவ்வளோ நல்லா இருக்கீங்க அப்படிங்கிறது தான் காரணம். அதில் ஜெயிச்சிட்டிங்கன்னா, ஹரிச்சந்திரன் கதை கேட்டிருக்கீங்க இல்லைங்க. ஹரிச்சந்திரனை வந்து படாத பாடு சனி பகவான் படுத்த மாதிரி இருக்கும். படாத பாடு கிடையாதுங்க. அந்த அளவுக்கு பிரச்சனையை கொடுத்து அவர் நேர்மையாக இருந்தாங்காட்டி தான் அவரோட புகழ் இன்ன வரையும் பேசிகிட்டு இருக்குது. போமா நீ வேற, ஹரிச்சந்திரமா நான் வாழாட்டி என்ன, அப்போ மனிதனாட்ட நான் வாழ்ந்தாவே போதுங்கிறீங்க. கண்டிப்பாக அதுக்கான வழிவே வந்து சனி பகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாருங்க. நல்ல யோகங்கள் கிடைக்க போகுதுங்க. அனைத்து நன்மைகளும் நடைபெறுவதற்கு சனி பகவான் உறுதுணையாக உங்களுக்கு இருக்காருங்க. வேற யாருங்க வேணும்? நீதி நீதிக்கு அதிபதிங்க சனி பகவான். உங்களுக்கு அவர் மட்டும் நமக்கு துணையாக இருந்துட்டாருன்னா நம்ம கையில் பிடிக்க முடியுங்கிறீங்க. அந்த அளவுக்கு தாறுமாறான யோகங்களை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாரு. நல்லா இருக்க போகிறீங்க. வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்து நல்ல லாபம், குடும்பத்தில் வந்து நல்ல மதிப்பு மரியாதை, வேலை செய்கிற இடத்துலையும் மதிப்பு மரியாதை, கௌரவமாக இருக்க போகிறீங்க. இத்தனை நாள் நம்மளை வந்து கேவலப்படுத்தினவங்க கூட நல்லதே செஞ்சுருப்போம், கேவலப்படுத்தி மொதல் மதிப்பு மரியாதை இருந்திருப்போம். டக்குன்னு அப்படியே டவுன் ஆனால் எப்படி இருக்குங்க? அப்படியே இப்போ உச்சத்தில் தூக்கி வைக்க போகிறாருங்க சனி பகவான். சனி பகவானின் சப்போர்ட்டும் உங்களுக்கு ஃபுல்லாக இருக்குதுங்க. ஓகேங்களா? மிதுன ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு ராகு கேது ராகு கேது எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் உங்களுக்கு நல்லா தான் இருக்குதுங்க. ராகு வந்து உங்களுக்கு வந்து பெருசாக வந்து நல்லதும் இல்லாமல் கெட்டதும் இல்லாமல் சுமாராக போயிட்டுருக்காருங்க. உங்களுக்கு வந்து அதுக்காக வந்து ராகு வந்து தப்பு உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்குறாரு, செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க. சும்மா சின்ன சின்ன செலவுகளை கொண்டு வராருங்க. நீங்கள் அதை சிந்தித்து செயல் பண்ணணும்னு நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியாச்சு. சிந்திச்சு செயல் மட்டுங்க. அதை வந்து விரய செலவாக இல்லாமல் சுப செலவாக மாற்றி கரெக்டான முறையில் கொண்டு வந்துருங்க. ஏன்னா ராகுவும் கேதுவும் வந்து உங்களுக்கு வந்து அவங்களோட நிலைமையிலேருந்து செய்ய மாட்டாங்க, அவங்க போகிற இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நம்ம எல்லாத்துலேயும் கரெக்டாக இருந்துட்டோம்னா அவங்களோட பாதிப்பு பெருசாக நமக்கு இருக்காதுங்க. ஓகேங்களா? கேது பகவான் கேது பகவான் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு வீண் விவாதத்தை உருவாக்கி சண்டையை மூட்டி விடுவாருங்க. கண்டிப்பாக பகையை வளர்கிறதுக்கு இவர் தான் காரணம். பல இவர் நல்லா இருந்தால் பகை சாதகமாக அமைஞ்சு உங்களை தேடி வருவாங்க. இவர் கொஞ்சம் திருப்பிக்கிட்டாருன்னா பகையை உருவாக்கி விட்டுருவார். ஏன் நான் சும்மா தான்டா இருந்தேன், என்கிட்ட ஏன்டா வந்து வந்து வம்புழுக்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அதான் சந்திராஷ்டமமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கொஞ்சம் சந்திராஷ்டமம் இல்லாத காலகட்டத்தில் கூட கொஞ்சம் அமைதியாக நம்மக்கிட்ட வந்து அவங்களே தெரியும் நம்ம கம்முன்னு தான் இருக்கோம், வம்பு வந்து இழுக்கிறாங்க அப்படின்னு தெரியுது அப்படின்னா கூட அந்த வம்புக்கு நம்ம போகாமல் யாரோ என்னமோ பேசிட்டு போகிறாங்க, நமக்கு என்ன அதுக்கான பலனை அவங்க அனுபவிச்சுட்டு போகிறாங்க அப்படின்ட்டு வாக்குவாதங்களில் நம்ம வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிடணும். அவன் கத்தி கத்தி பார்ப்பான். பார்த்ததுக்கப்புறம் இங்கே என்ன சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூப்பிடுவாங்க. நாங்கள் வரலப்பா, அதுக்கு நான் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா ஆட போடா அப்படின்னு அவனே சலிச்சுட்டு போயிடுவாங்கல்ல. அந்த மாதிரி விட்டுருங்க, அவங்களுக்கானதை அவங்க கடவுள் கொடுப்பாருன்ட்டு. விநாயகரை வந்து அனைத்து விதமான வில்லங்கங்களையும் போக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். நீங்கள் விநாயகரை வந்து அனுதினமும் வழிபடுங்க. ஓகேங்களா? இந்த கேது பகவானின் பாதிப்பிலிருந்து இந்த பிரச்சனைகள்லேருந்து முடிவுக்கு கொண்டு வர பொருளாதாரம், மற்றபடி வியாபாரம், தொழில் எல்லாத்துலேயும் நல்லாயிருக்கு. இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் பிரச்சனைகள், இதுக்கு விநாயகரை உங்க வந்து அருகம்புல் சாத்தி வழிபடுங்க கண்டிப்பாக. ஓகேங்களா? சனி பகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார். ஓம் சனி பகவானே போற்றி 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 போற்றி. நல்லா இருங்க, எல்லோரும் நல்லா இருப்பீங்க, எப்பவும் நல்லா இருங்க.